அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான தலைப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். இங்கிவரையாம்பெறவே, இங்கிவரையாம்பெறவே என்ன தவம் செய்து விட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாரதியார் பாட்டிருக்குல்ல, அதுதான். நன்றி அறிவித்தல் நாள் என்று உலகெங்கும் நவம்பரில் கொண்டாடப்படுகிறது. நம் வாழ்வில் வருடம் 365 நாளும் நமக்கு சேவை செய்து வரும் சிலருக்கு எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் போதவே போதாது. தேவதைகள் உபதேவதைகள் என்று கேள்விப்பட்டிருப்போம். என் ஆயாவை சுற்றி இருந்த இருக்கும் அது அப்போ எங்கள் ஆயா இருந்தபோது உபதேவதைகள் சிகப்பி அக்கா, ராமாயி அக்கா, பாக்கியத்தக்கா, அதன் பிறகு சித்ரா, பாண்டியக்கா, பாக்கியம். இதில் சிகப்பி அக்கா சற்றேறக்குறைய கால் நூற்றாண்டுக்கும் மேல் எங்கள் ஆயா வீட்டில் பணிபுரிந்திருப்பார். அம்மியிலும் ஆட்டுக்களிலும் அரைத்து ருசி வர சமைப்பார். பெயருக்கேற்றாற்போல் சிகப்பாக இருப்பார் சிகப்பி அக்கா. காது வளர்த்து தண்டட்டி இப்படி வட்டமாக வளையமாக இருக்கும், தண்டட்டி மாட்டி இருப்பார். அவர் சிகப்புக்கும் அழகுக்கும் அது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ராமாயி அக்கா காதில் கயிறு மாட்டி உருண்டை கண்ணாடி போட்டிருப்பார். மூவருக்கும் உள்ள ஒற்றுமை என்னவென்றால் அந்த பாக்கியத்தக்காவும் சேர்த்து முன் கொசுவம் வைத்து சேலை கட்டாமல் பின் கொசுவம் வைத்து தட்டு சுட்டாக கட்டியிருப்பார்கள். மூவருமே அள்ளி முடிந்த கொண்டை போட்டிருப்பார்கள். எளிமை என்பதன் உருவங்கள். தினப்படி சமையல் போக திருகையில் உப்புமாவுக்கு உடைப்பதும் சீடக்காய் உருட்டுவதும் சாயங்காலத்தில் பத்தி வளவுகளில் உப்பு கண்டம் ஊறுகாய் வத்தல் வரளிய எதையாவது காய வைத்து எடுப்பதுமாக இருப்பார்கள் ஆயாவும் சிகப்பி அக்காவும். அமயம் சமயம் என்றால் வீடு மெழுகவும் மிஷினுக்கு போய் வரவும் பலகாரம் செய்தால் உதவி செய்யவும் என்று ராமாயி அக்கா வருவார். அப்புறம் முக்கியமான தேவைப்படும் சமயத்தில் சொல்லிவிட்டால் போதும், பாக்கியத்தக்கா நெல்லை விற்க வந்து விடுவார்கள். நெல்லறையிலிருந்து நெல் அள்ளி வந்து மிக பெரும் காண்ட அடுப்பில் விறகெரித்து நெல்லை விற்கும் கிடாரத்தில் போட்டு பித்தளை அகப்பையால் கிளறும் காட்சி அந்த வயதில் ஆச்சரியப்படுத்தியது உண்டு. பெருசாக இருக்கும் பாத்திரம் எல்லாம், பெரிய பெரிய அகப்பை கரண்டிலாம் இருக்கும். வீட்டில் கொண்டாந்து அவிச்சு போட்டு கையில் வாரி வாரி காய வச்சு மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்து அப்புறம் புடச்சி சலிப்பாங்க. கரண்டியால் அள்ளி போட்டு பத்தியில் வரி வரியாக கிண்டி விடுவதும் காய்ந்ததும் மூட்டையாக அள்ளி மிஷினுக்கு சென்று அரைத்து வந்து புஸ் புஸ் என்ற ஒலியோடு சுளகில் புடைத்து சிலாத்தும் காட்சியும் ஓவியமாக படிந்த ஒன்று. புடைத்து எடுக்கும் பொழுது கல் நெல் பொறுக்கி இடிந்தது முழுசு குருணை என்று பிரித்து இடிந்ததை கொழுக்கட்டை புட்டு போன்றவைக்கும் முழு அரிசியை சோறு வடிக்கவும் குருணையை இட்லிக்கும் பிரித்து கொட்டுவார்கள். இப்போதை போல் காப்பெல்லாம் கடை அரிசி எல்லாம் கிடையாது. நெல் 10,000 நெல் இருக்கும், வயல்லேருந்து வந்தது. அதில் வந்து அந்த குதிரிலேருந்து பிரித்து எடுத்து அரைப்பாங்க. அம்ச அக்கா, கனக அக்கா ஆகியோரையும் மறக்க இயலாது. சின்ன குழந்தையாக இருந்தபோது என்னை தூக்கி வைத்திருந்த அம்ச அக்காவை காரைக்குடியில் ஒரு நாள் சந்தித்தேன். தேனுக்கெண்ணெய் என்று கூறி கட்டிப்பிடித்து கொஞ்சம் முத்தமிட்டார்கள். அந்த இனிப்போடு ஒரு புகைப்படம் எடுத்தேன். இப்பொழுது பஜ்ஜி கடை நடத்தி வரும் தம்பிக்கு உதவியாக இருக்கிறார்கள். சிவப்பி அக்கா, அம்ச அக்கா, பாக்கியம் அக்கா, ராமாயி அக்கா, கனக அக்கா. கனக அக்காவையும் ஒரு திருமணத்தில் சந்தித்தேன்.
அந்த அக்கா எல்லாம் இவங்கெல்லாம் எங்கிருந்தோ வந்த கண்ணன் போன்றவர்கள். இந்த அன்பை பெற என்ன தவம் செய்துவிட்டோம். கனக அக்காவின் பிள்ளைகள் இப்பொழுது வெளிநாட்டில் வசிக்கிறார்கள். அவர்களின் சின்ன மகனுடன் ஆஸ்திரேலியா சென்று ஒரு மாதம் தங்கிவிட்டு வந்திருக்கிறார்கள். ஒரு திருமண வைபவத்தில் என்னை கண்டதும் கட்டி அணைத்து கொஞ்சி முத்தமிட்டு கொஞ்சினார்கள் இருவர், அவங்க ரெண்டு பேருமே. எனக்கு மிக மகிழ்ச்சி, எங்கிருந்தோ வந்து எனக்காக தொண்டு செய்த கண்ணனை கண்டதில். இவர்கள் சிறு குழந்தையாக இருந்த பொழுது எங்கள் ஆயா வீட்டில் என்னை தூக்கி வைத்திருந்த கனக அக்கா. முத்தி அக்கா வந்து எண்ணெய் தேய்த்து விட வார வாரம் வருவார்கள். அதே போல் முத்தாத்தா அக்கா அழுக்கு துணி எடுக்கவும் வெளுக்கவும் வருவார்கள். இவர்கள் எல்லோருமே ஆண்டான் அடிமை என்றில்லாமல் ஒன்று மண்ணா பழகி வருவார்கள். வீட்டில் எல்லா இடத்துலையும் புழங்குவாங்க. அதெல்லாம் இதெல்லாம் கிடையாது, அந்த மாதிரியெல்லாம் வரக்கூடாதெல்லாம். ஆயா பெருவாரியாக கொடுப்பது போக சிகப்பி அக்காவும் கருப்பாயிக்கு உப்புமா, சீடக்காய், சீகக்காய் என்று எடுத்து வைத்து கொடுப்போம் என்று ஆயாவிடம் சொல்வார்கள். இப்போ குழந்தைங்க மாதிரி எல்லாரையும் நடத்துவாங்க, அவங்க பிள்ளைங்க மாதிரியே. அனுவல் சமயங்களில் மீன் உரசும் பொழுது சிகப்பி அக்கா பார்க்க விட மாட்டாங்க. ஏ பிள்ளை குட்டிங்களா, உள்ளே ஓடிப்போங்க, மீன் உரசுறதை பார்த்தா சாப்பிட மாட்டீங்க என்று சொல்லி விரட்டுவார்கள். இன்றும் கூட அக்கா அம்மியில் அரைக்கும் மசாலை வாசத்துக்கு ஈடாக எதையும் சொல்ல முடியாது. ஆயாவிடம் பணிபுரிந்த பின்னர் என் இரு தம்பிகளுக்காக வடித்து போடவும் சென்னை வந்து சில ஆண்டுகள் தங்கியிருந்தார்கள். ராமாயி அக்காவும் பாக்கியத்தக்காவும் மறைந்தது வருத்தம் அளித்தது என்றால் சிகப்பி அக்காவின் மறைவு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது என்றால் மிக இல்லை. கருப்பை புற்று என்று தெரியாமல் இரத்த கசிவு என்று நினைத்து சொல்லாமல் விட்டிருக்கிறார்கள். தன் சொந்த ஊருக்கு சென்று சில காலம் வாழ்ந்திருந்து இறைவனடி சேர்ந்தார்கள். நம் குடும்பத்தில் ஒருவராகவே பழகி நமக்காகவே உழைத்து வாழ்ந்து மறைந்து சென்ற மா மனிதர்களான இவர்களை எல்லாம் மறக்கக்கூடுமோ? அவர்களின் பாதம் பணிந்து நான் போற்றுகிறேன். நன்றி.